புளியோதரை நீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்களே, அதே புளியோதரை. இது பாத்தீங்களா முந்திரி, உங்களுக்காக ஸ்பெஷலா ஆந்திரால இருந்து வர வச்சது ராஜ முந்திரி. ஆ, அது எப்படிப்பா ராணிக்கு உங்க மேல அவ்வளவு அன்பு? ஆ
அப்பா அப்பா, அம்மா கோமால விழுகிறதுக்கு முன்னாடி அம்மாட்ட நீங்க கேட்டீங்களே பணியாரம், அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்பட்டு செஞ்ச பணியாரம்ப்பா. ஒரு வாய் சாப்பிடுங்கப்பா.
புளியோதரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேனே.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா. இது என் பொண்டாட்டி உங்களுக்காகவே அசல் நெய்யில செஞ்ச பணியாரம்ப்பா. ஒரு வாய் சாப்பிடுங்கப்பா. சொந்த பிள்ளை கையால சாப்பிடுற சுகமே தனிப்பா. ஆ ஆ
இந்த ஜாடிய பேசுற வேலையெல்லாம் இங்க வேண்டாம். மாமா புளியோதரைக்காக வாயை திறக்கும் போதே யாரு சொந்த பிள்ளை தெரிஞ்சு போச்சு.
பேசுறவங்க ஆயிரம் பேசலாம், பெத்தவங்களுக்கு தெரியாதா எது நிஜம் எது பொய்ன்னு?
அப்பா ஆ ஆ ஆ
நீங்க என்ன சும்மா இருக்கீங்க? நீங்களும் ஊட்டுங்க.
இந்தாங்கப்பா. ஆ ஆ ஆ இந்தாங்கப்பா.
சும்மா இரு.
நீங்க ஊட்டுங்க, இன்னும் கொஞ்சம் ஊட்டுங்க.
ஆ
அப்பா புளியோதரை புளியோதரை.
அப்பா இத கடிக்காம அப்படியே முழுங்கப்பா.
ஆ
அப்பா அப்பா இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா, பணியாரம் சாப்பிடுங்கப்பா.
அப்பா புளியோதரைனா ராணி புளியோதரை தான்.
இந்தாங்கப்பா, ஒரு வாய்ப்பா.
பேஷ் பேஷ் சாப்பிடுங்க.
ஆ
டேய், என்னடா அது ரைஸ் மில்ல நெல் அள்ளி கொட்டுற மாதிரி அவர் வாயில இந்த அமுக்கு அமுக்கிட்டு இருக்கானுங்க.
அவராவது வாயை திறந்து போதும்னு சொல்லக்கூடாது.
பேச விட்டா தானே அமுக்குறானுங்களே.
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ,
தம்பி, இந்த மாதிரி வாழைக்காயே சைடுல விட்டு இதையும் அமுக்குங்க.
ஆ
புளியோதரை
புளியோதரை வச்சு அடைச்சு அப்பா விக்க வச்சுட்டியே.
புளியோதரைய பணியாரம் ஓவர் டேக் பண்ணதுனால தான் டிராபிக் ஜாமே.
இப்படித்தான் எங்க ஊர்ல ஒருத்தருக்கு விக்கல் எடுத்து நாக்கு வெளியே வந்து விழுந்துருச்சு.
அட, இது என்னடா பிரமாதம். எங்க ஊர்ல ஒருத்தருக்கு சளி பிடிச்சு முச்சுன்னு தும்முனா மூக்கு வெளியே வந்து விழுந்துருச்சு.
அது எப்படியா மூக்கு விழுக?
ஏன்டா உள்ள இருக்கிற நாக்கே வெளியே வந்து விழும்போது வெளியில இருக்கிற மூக்கு விழாதா?
அப்ப நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
நீ என்னடா போறது? நான் போறேன்.
நீ என்ன போறது?
நான் ஒரு பையன், நான் போவேன்.
நான் தான்டா போவேன். அம்மா
பாப்போம். நீ எப்படா குடுக்கலாம்?
நான் தான்டா கொண்டு வருவேன்.
நான் பையன்டா.
பல்ல உடைப்பேன். சும்மா நான் தான்டா கொடுப்பேன்.
ஏய், வாடா.
என் புருஷன் தண்ணி முதல்ல தண்ணி.
என் புருஷன் தான் மூத்தவரே, அவருக்கு தான் ரைட்ஸ் இருக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு.
நியாயமா பார்த்தா சேகர் தான் கொடுக்கணும்.
நியாய பிரகாரம் பார்த்தா மோட்டார் ஸ்டார்ட் பண்ணி பம்ப் எடுத்து அவர் வாயில் விடணும்.
இல்ல, அவரை தான் கொடுக்கணும்.
டேய், படுவா.
இந்தாங்கடா பேசாத.
படுவா, நீ பேசாத.
இந்தாங்கடா பேசாத.
டேய், என்னடா நான் சொல்றேன்,
எப்படி கொடுப்பேன்?
போடா என்னப்பா தண்ணி வேணும்.
போடா.
அதை பத்தி என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்?
கொஞ்சம் பொறுங்கப்பா, நான் தான் தண்ணி கொடுப்பேன்.
நான் தானே கொடுப்பேன்.
அப்பா அம்மா.
உசுறு போகுதுன்னு ஒரு மனுஷன் துடிச்சிட்டு இருக்காரு, உடனே தண்ணி குடுப்பீங்களா? அத்த விட்டுட்டு ஆளுக்கு ஆளு சிண்டை புடிச்சிட்டு சண்டை போடுறீங்களா? உங்களுக்கு அசிங்கமா இல்ல? பாசத்தை காட்டுறதா நினைச்சுக்கின்னு ஐயாவோட மூச்சு திணற விட்டீங்களே. இத சொந்த பிள்ளை யாருன்னு அவரே சொல்லட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி மட்டமான பிளான்ல போட்டுக்கினே அலையாதீங்க.
இவன்கள்லாம் புள்ளைங்களாம்மா, உனக்கு இருக்கிற அறிவு இவர்களுக்கு எங்க இருக்கு? இத பாரு, பாசத்தை காட்டுறதுக்கு செஞ்ச பலகாரத்தை பணியாரம் புளியோதரையும் பரதேசி பயலுக எடுத்துட்டு போய் நீங்களே தின்னு சாவுங்கடா. போங்கடா போங்கடா.
ஏண்டி நீங்க எல்லாம் பொம்பளைங்களாடி? உடம்பு சரியில்லாம படுத்துக்கிற அம்மாவுக்கு பணிவிட செஞ்சா உங்களுக்கு என்னடி குறைஞ்சு போடும்? அன்பா நடக்கிறவங்க பேர் தாண்டி பொம்பளை. அவரை தெரியாம தான் கேக்குறேன், இவங்களை யாரு நினைச்சுக்கினீங்க? உங்க புருஷனுங்களை பெத்த தாய்டி, உங்களுக்கும் தாய் மாதிரி தான். அவங்களுக்கு பணிவிடை செஞ்சா உங்க தலையில இருக்கிற கிரீடம் ஒண்ணு இறங்கிடாத. ஆ வந்துட்டாளுங்க, பணிவிடை செய்யறாங்களாம் பணிவிடை. ஒப்புக்கும் சப்புக்கும். ஒண்ணு புரிஞ்சுக்கங்கடி, ஒரு மனுஷாரு நல்லா இருக்கும் போது விருந்து வைக்கிறது பெருசு இல்ல, நோவுல கிடக்கும் போது அவங்களுக்கு அன்பா பணிவா பணிவிடை செய்யறதா பெருசு. ஒரு சுமங்கலி பொம்பளை நெத்தியில பொட்டு இல்லாம கிடக்குத, அதுக்கு ஒரு பொட்டு வைக்கணும்னு உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சா? போட்டி போடுறாளுங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி போட்டி போடுறத பார்த்தேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஆமா, இன்னைக்கு நான் இதை சுத்தம் பண்றேன், நாளையில இருந்து நீங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும், புரிஞ்சுக்கங்க.
ஏங்க முதுக நல்லா தேய்ச்சு குளிக்க கூடாது? என்னங்க இத்த தண்டி ஆளுக்கு?
அட பாவி, அது அழுக்குலடா மச்சம். எங்க பரம்பரை சொத்து. தாத்தாவுக்கு இருந்தது, எங்க அப்பனுக்கு இருந்தது, இப்ப எனக்கு இருக்கு.
என்ன மாப்பிள்ளை இவ்வளவு நாள் இல்லாம எக்ஸசைஸ் பண்றீங்க, என்ன சமாச்சாரம்?
நீங்க தானே மாமா சொன்னீங்க
மாப்பிள்ளை
தினமும் எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப ட்ரிம்மா வச்சுக்கிட்டா நல்லதுன்னு சொன்னீங்க, அதான் பண்றேன்.
முதல்ல அதை கீழே வைங்க, அந்த பக்கம் போங்க, குடிங்க, தூக்குங்க, இடுப்ப நல்லா வளைக்கணும், எழுந்துருங்க.
முதலாளி, கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னடா மொட்டையா சொல்ற, என்னத்த கண்டுபிடிச்ச?
அங்க பாருங்க.
மாப்பிள, ஒர்க் அவுட் ஆகுது. நாம போட்ட பிளான் சக்சஸ்.
ஆ சம்மந்த நம்ம மாப்பிள்ள ஆசீர்வாதம் வாங்க வந்துக்கிறாரு. ஒலிம்பிக்ல ஓட்ட பந்தயத்துல கலந்துக்க போறாரா? வாங்கியா, நல்லா குஞ்சு வாங்க, நல்லா குனி. நான் இரு எதிர்காத்து அடிக்குது பாரு. என்ன பையன் குஞ்சதான் அப்படி பாக்குறீங்க? மச்சத்தை பாக்குறீங்களா? இது ஃபேமிலி மச்சம்.
ஃபேமிலி மச்சமா?
இது என்ன பெரிய விஷயம்? எனக்கு கூட தான் இருக்குது ரெண்டு, இது ஒண்ணு.
என்னய்யா இது பித்தலாட்டமா இருக்குது? உங்க ரெண்டு பேருக்கு எப்படி வந்தது மச்சான்?
இது என்ன கடையில விக்கிறானே ஸ்டிக்கரு. மாப்பிள பிச்சை எடுத்து காட்டு.
அம்மா தாயே,
பிச்சி எடுத்து காட்டியானா? இது ஒண்ணு, இது ஒண்ணு, நீங்களும் ஒட்டிக்குங்க.
இது ரெண்டு ஸ்டிக்கர், சேகர் தான் ஒரிஜினல்.
ஒரிஜினல் குனியா. இதுவும் ஸ்டிக்கர். இரியா எங்க போற?
எனக்கு முக்கியமான வேலை இருக்குப்பா.
அப்படி போட்டா எப்படி ஒட்டித்தாலா? இவருக்கு இருக்குது ஸ்டிக்கரு. குனிஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிக்க. நான் வேண்டாம்
வரேன் நைனா.
இது நைனாவா?
ஐயோ, என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அயோக்கிய பசங்க. என் படத்துக்காக இருக்கிறீங்க, என் முகத்துல முழிக்காதீங்க. எல்லாரும் ஓடி போங்கடா, ஓடி போங்கடா.
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல. எதுக்கு ஒன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து பாக்குறேன்.
அதுவே பயம்தான்.
இப்படித்தான் எங்க ஊர்ல ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்து நெஞ்ச வெளியில வந்து விழுந்துருச்சு.
அது ஊராடா? அன்னைக்கு அப்படித்தான் ஒருத்தருக்கு நாக்கு வெளியே வந்து விழுந்துருச்சுன்னா, இன்னைக்கு நெஞ்சு வெளியே வந்துச்சுன்னா அது என்னடா ஊரு? அந்த ஊர்ல ஒருத்தனு கூட பொருள் ஒழுங்கா இருக்காதா?
இந்தாங்க, இதை உங்க அப்பாவுக்கு மூணு வேளை கொடுங்க.
இதையா? தொண்டல மாட்டிக்குமே டாக்டர்.
இதே இல்லையா, அதுல எழுதிக்கிற மாத்திரை மருந்து.
ஓ
பாப்பா, இப்பதான் உங்க அப்பாவுக்கு ஏன் நெஞ்சு வலி வந்ததுன்னே தெரியுது.
நல்லா உன்னாலதான் எங்க அப்பா உடம்பு சரியில்லாம போச்சு. நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஒவ்வொரு தடவையும் இந்த மருந்தை தான் வாங்கிட்டு போய் அடிக்கிறேன். மூட்டை பூச்சி சாகுற மாதிரி தெரியலையே.
சார், இத குடிச்சா மனுஷங்களே செத்துருவாங்க, மூட்டை பூச்சி சாகாதா? சரியா அடிச்சு பாருங்க சார்.
மாப்பிள, என்ன மாப்பிள?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி, அதான் மருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இந்த மருந்து கொடு.
நானும் சம்மந்தியை பார்க்க வரேன்.
எவ்வளவு நேரம்டா மருந்து வாங்கிட்டு வரதுக்கு? குடிங்க.
ஏய், மருந்து நான் தான் கொடுப்பேன்.
எந்த மருந்து எப்ப கொடுக்கணும் தெரியுமா உனக்கு? டாக்டர் எங்கிட்ட தானே சொல்லிருக்காரு. போடா.
உன்னோட பெரிய தொல்லையா.
ஐயோ, என்னடா கையெடுத்துக்கிட்டியா? ஐயோ, சரி சரி கொஞ்சம் இரு.
என்னாச்சு?
பென்சில் செய்யும்போது கையெடுத்துட்டாங்க. ஐயோ, என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன், ரொம்ப அழறான். ஐயோ, அழாதப்பா, கொஞ்சம் பொறு.
வா, அப்பாவுக்கு மருந்து கொடுக்கலாம், நேரமாச்சு.
என்ன ராஜா கையா அறுத்துக்கிட்டியா? ரத்தம் வருதே.
அந்த மாத்திரை எல்லாம் எடுத்துக்க.
ஜோசியரே, ஐயாவுக்கு நேரம் எப்படி இருக்கு?
அந்த யமனே வந்தாலும் ஐயாவை அசைக்க முடியாது.
அது வந்துட்டாரே அடிச்சே வாய முடியா, தம்பி மருந்து கொண்டு வருது.
யமனா?
ஐயா கொஞ்சம் வாங்க.
அப்பா இந்தாங்க குடிங்க.
குடிக்காதீங்க சம்மந்தி, அதுல விஷம் கலந்துருக்கு, குடிக்காதீங்க.
விஷமா? என்னையா சொல்ற?
ஆமா சம்மந்தி, உங்களை கொல்றதுக்காக உங்க ரெண்டாவது புள்ள மருந்துல விஷம் கலந்ததை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
என்னது, நான் விஷத்தை கலந்தனா? ஏய், என்ன உளர்ற?
மருந்துல விஷத்தை கலந்துட்டு உங்க சின்ன பிள்ளை எப்படி சமாளிக்கிறார் பாத்தீங்களா சம்பந்தி?
வாங்க டாக்டர், நல்ல நேரத்துல வந்தீங்க.
வாங்க டாக்டர்.
டாக்டர், இந்த மருந்துல விஷம் கலந்துருக்குன்னு சொல்றாங்க, அது என்னன்னு பாருங்க.
விஷமா? குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் குடிச்சு பார்க்கவா? பின்ன நாங்களா குடிப்போம்?
எஸ், இதுல விஷம் தான் கலந்துருக்கு.
தலியா ராஸ்கல், எங்க அப்பாவுக்கு விஷம் வச்சு கொல்ல பாக்குறியா?
மருந்து வாங்கிட்டு வந்தது நீ. மருந்துல விஷத்தை கலந்து அதை என் கையால குடுக்க வச்சு என் மேல பழிய போட பாக்குறியா? நான் ஏன்டா விட்டு வெளியில போனோம், நீ போடா வெளியில.
டேய் பாவிங்களா, பணத்துக்கு ஆசைப்பட்டு பெத்த அப்பனுக்கே விஷத்தை வைக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க இல்ல, வீட்டை விட்டு வெளியில போங்க.
சம்பந்தி, என் மாப்பிள்ள சுத்த தங்கம்.
முதல்ல நீ போயா வெளிய.
நானும்.
அட உன்னை தான் போயா என்ன தோப்பல ஓசல சோறு கிடைச்சா உட்கார்ந்து கட்டு கட்டுன்னு கட்டுறாயா?
மாப்பிள்ள.
மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல. யோ
மாப்பிள்ள
சும்மா இருங்க. ஏப்பா, இவன் செஞ்ச தப்புக்கு என்னை சேர்த்து வெளியே போய் சொல்லிட்டீங்களே, இதுக்கு மேல இங்க நிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் வெக்கம் கட்டவில்லை. வாங்க போலாம்.
வர சம்பந்தி.
ஐயா நாங்க கும்பிடுறோம், நீ போ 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 போ.
எப்பா பயங்கரமான கொள்ள கும்பல் பாது.
கையடுறா ஏந்திரி, நீ வீட்டை விட்டு வெளியில போ.
எப்பா
அப்பனாவது ஆட்டுக்குட்டியாவது போடா.
பெத்த பிள்ளை மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துற நீ எல்லாம் ஒரு அப்பனா?
வெளியில போடான்ற.
போறேன், நிச்சயமா திருப்பி வர மாட்டேன். வாடி.
போடா, புள்ளையே பிறக்கலே நான் நினைச்சிட்டு போறேன்.
சரிதான் போப்பா, அப்பனே இல்லாம போறேன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
நான் மூளைய கசக்கிக்கிட்டு ஒவ்வொரு திட்டமா போடுறேன். பாதி திட்டத்தை அந்த சேரி பையன் உடைக்கிறான், மீதி திட்டத்தை என் மாப்பிள்ள உடைக்கிறான். இவன் தான் சொந்த பிள்ளைன்னு நிரூபிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், அது இந்த மாப்பிள்ளை முண்டத்துக்கு தெரியுதா? அந்த கிழமை வீட்டை விட்டு வெளியே போனா வந்துடுறதா?
அப்போ சொத்து அவ்வளவுதானே விட்டுற போறீங்களா?
டேய், பாதி சொத்து நிச்சயம்டா. ஒருவேளை கோமால படுத்திருக்கிற பொம்பளை எழுந்து கொட்டைய குழப்பிட்டா?
அப்படி என்னங்க குழப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
போடா டேய், அந்த பொம்பளை எழுந்து ஏன் மாப்பிள்ளை சேகர தான் சொந்த பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டா?
ஐயோ, அது பெரிய பிரச்சனை ஆயிருமே.
கோமால படுத்திருக்கிற பொம்பளை எழுந்து பேசினாதானே பிரச்சனை. பேச விடாமலே எமலோகத்துக்கு அனுப்பிச்சிட்டா?
அட உனக்கு தெரியாது, நான் சொல்றத கேளுடி. படி அரிசிக்கு ஆளா குழுந்து கணக்கு. அப்பதான் இட்லி மல்லிப்பூல மல்லிப்பூ அப்படி இருக்கும். இந்த இட்லிக்கு மீன் குழம்பு இருக்கே, எடுத்து போட்டு அடிக்கும் போ. உங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொல்லி தரேன், கத்துக்க.
தபார் பல்லாட்டு புள்ளியாகிறிய நீ. பெத்தத்தான் எங்க உடம்பு முடியாம பட்டு நிக்குது, என் தங்கச்சி தள்ளி கொடுத்து விளையாடு நிக்கிறிய. உங்க அம்மா இல்ல நான் காப்பாத்த சொல்லி கடவுளாண்ட வேண்டின்னு வந்துக்கிறேன். எம்மா முண்டகண்ணியே, நீ கம்முன்னு கிடக்குறியா?
என்னையா?
நான் சாமி ஆண்ட வேண்டிக்கின்னு சொன்னேன். பார், வேண்டிக்கின்னு துண்ணூறு வாங்கி ஆந்துக்கிறேன். இத்த எடுத்துன்னு போய் உங்க அம்மா நெத்தில பூசினேன்னா சப்ஜாடா எல்லாம் கம்மி ஆயிடும். அந்த மணி எடுத்து கடாசிடலாம். நடு வீட்டுல அசிங்கமா தொங்கி நிக்குது. அத்தியா அடிக்காதான்னு அண்ணா வந்து பாத்து நிக்கிறாரு உங்க நைனா.
பாத்துன்னு கிடக்கட்டும், கட்டினதே அவரு தானே. மருந்துல விஷத்தை கலந்தானே வீட்டை விட்டு வெளியில துரத்தினாரு. இப்போ இதை எடுத்துட்டு போன இது விபூதி இல்ல வெடி மருந்துன்னு வெட்டியே போட்டுருவாரு. நான் அந்த வீட்டு படி மிதிக்க மாட்டேன்.
அட என்னங்கடா இது, கோளாறான குடும்பத்துல பிறந்துட்டு குழப்பம் பண்ணி இருக்கிறீங்க. உங்க அம்மாவது சொல்லாத படுத்துனுக்கலாம்ல, சொல்லிட்டு வேற படுத்துக்குச்சு.
அண்ணே, அவர்தான் மாட்டேன்னு சொல்றாருல, நீயே எடுத்துட்டு போய் வையேன் விபூதிய.
அட என்ன நீ புரியாத பேசினுங்கிற. மாப்பிள்ளையா தெத்திட்டு இருக்கிறாங்க, என்ன சேர்த்துக்குவாங்களா? என்னையும் தான் தெத்திட்டுவாங்க.
அத்த பார்த்தா முடியுமாயா? இத பாரு, உன் மனசு சுத்தம், கை சுத்தம். உன் கையால துண்ணூறு எடுத்து போச்சுனா அந்த அம்மாவுக்கு நிச்சயமா குணமாயிடும்.
ஆண்ட்ரா ஆண்ட்ரா ஆண்ட்ரா
இன்னொரு தடவை ஆனா எனக்கு கெட்ட கோவம் வரும். போயா.
கண்ணுல மொளகா தண்ணி சொல்லிச்சிட்டிய நீ.
எங்க காட்டு?
வேணாம் வேணாம், இது வேலையா போச்சு. கைது.